Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கம்பங்கூழ் வித் சைட் டிஷ்ஷோட நான் வந்து சின்ன வெங்காயம், மோர் மிளகாய், வெங்காயம் ஊறுகாய், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் எல்லாம் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கம்பை யூஸ் பண்ணி எப்படி கூழ் செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சிட்டேன் தண்ணியில். நீங்கள் இன்றைக்கி கூழ் செய்யணுன்னா முதல் நாளே இதை வந்து ஊற வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பண்ணிக்கோங்க. கூழுன்றதால நைஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் கம்புக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கூழ் தானே, அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், மிக்சியில் போட்டது இப்படி இருக்கும். இப்போ 6 டம்ளர் தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்ட அந்த கம்பு மாவை வந்து அதில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1 2 உருண்டை கட்டுற மாதிரி வருங்க. கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது வந்து நல்லா கொதித்து நல்லா வேகணும், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு. கம்பங்கூழ் வந்து அவ்வளோ நல்லது வெயிலுக்கு. எல்லாருமே குடிக்கலாம், ரொம்ப ஆரோக்கியம். தண்ணி தாகம் கொஞ்சம் கம்மியாகுங்க. எல்லா சிறுதானியத்துலேயுமே நிறைய சத்து இருக்குது, கம்புலேயும் நிறைய சத்து இருக்குது. சிறுதானியெல்லாம் உடம்புக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது. அப்போ 1 2 கட்டி இருந்தால் அப்படியே கொஞ்சம் நசுக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 20 நிமிஷம் நீங்கள் சிம்லேயே வச்சு கூட கொதிக்க வைக்கணுங்க. நல்லா வேகணும், நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும் எந்த பொருளையுமே. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வெந்து அந்த கலர்லாம் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வருங்க. அதுதாங்க வெந்த பதம் நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி பாதி வேகும் போதே கூட நீங்கள் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துடுங்க. கல் உப்பே கொஞ்சம் சேர்த்துடுங்க. அது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கும். பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து வேகணும், சாஃப்டாக வேகணுங்க கம்பு. ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலேயே வேகணுங்க, நம்ம அடுப்பு சிம்மில் வைக்கிறத பொறுத்து. பாருங்கள், இந்த மாதிரி வெந்த உடனே பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடும். நல்லா கண்ணாடி மாதிரி கம்பங்கூழ் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு நான் கொஞ்சமாக தயிர் சேர்க்குறேங்க. கெட்டியான தயிர் ஒரு அரை கரண்டி அளவு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமாக தயிர் சேர்த்து பாருங்கள், இது குடிக்கிற லெவலுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இது இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப குடிக்கிற மாதிரி இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அந்த மோர், அது கம்பு, சின்ன வெங்காயம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி பாருங்கள், கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம்பங்கூழ் ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிலுக்கு உகந்த கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் தாங்க ரொம்ப முக்கியம். நல்லா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.